ரசுலே, என்ன பண்ணுற?
என்ன? நிற்கிறேன்.
நிற்கிறியா?
ஆ.
சரி, இன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்போது?
ஆ, கணக்கு.
கணக்கு. அம்மா கேட்கட்டுமா?
ஆ.
பெரிய கணக்காக கேட்கட்டுமா? 1,00,000 ரூபாயில் 3000 ரூபா கழிச்சா எவ்வளவு?
ஆ. 97,000.
97,000. உனக்கு தெரியுமா 1,00,000 ரூபானா எவ்வளோன்னு தெரியுமா? 1,00,000 ரூபாய்க்கு எவ்வளோ ரூபா தேவை?
500 500 500 500 500 ரூபாயா? 200 500.
அப்படியா? 200 500 இருந்துன்னா 1,00,000 ரூபாயா?
ஆமாம்.
எப்படில தெரியும் உனக்கு?
எனக்கு தெரியும்.
அப்படியா? 200 500 ரூபா இருந்தால் கரெக்டாக 1,00,000 ரூபாயா?
ஆமாம்.
ம், சூப்பர்ல,
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
பரவாயில்லையே. எடி காட்டு காட்டு. சரி, ஓகே, டாடா.